ஒவ்வொருவருடைய வாழ்க்கை யார் கையிலே இருக்கிறது? ஐயா அழகாக முன்னுரையிலே சொன்னார்கள், பிறப்பு இறப்புக்கு இடையிலேதான் வாழ்க்கை அமைந்திருக்கிறது. அதை ஐந்தாக பிரித்தார்கள். உண்மையிலேயே நான் சொல்லுகின்றேன், அம்மா கையில் கையிருந்தாத்தான் நமக்கு அழகான சாப்பாடு கிடைக்கும்னு நினைக்கிறது ஒருத்தர், அப்பாவினுடைய கையிருந்தால்தான் தரமான ஆடை கிடைக்கும் என்று நினைப்பவர்கள் ஒரு புறம், ஆசிரியர்கள் இருந்தால்தான் அவர்களுடைய கை இருந்தால்தான் அறிவான கல்வி இருக்கும் என்று நினைப்பவர்கள் ஒரு புறம், ஏன் மருத்துவருடைய கை இருந்தால்தான் ஆரோக்கியமான தேசம் இருக்கும் என்று நினைப்பவர்கள் ஒரு புறம். தயவு செய்து அந்த நினைப்பையெல்லாம் அப்புறம் தூக்கி போடுங்கள். ஏனென்று சொன்னால் மற்றவர்களுடைய கையிலே நம் வாழ்க்கை இல்லை, நம் கையில் தான் வாழ்க்கை இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய வார்த்தை. வாழ்க்கையினுடைய தொகுப்பு ஒன்றோடு ஒன்று இணைந்ததுதான், தனிப்பட்டது எதுவுமே கிடையாது. ஆனால் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் நம் கையில் மட்டும்தான் இருக்கிறது பெரியோர்களே. ஏனென்று சொன்னால் மண்ணும் கல்லும் சேர்ந்ததுதான் பூமி, நிலமும் நீரும் சேர்ந்ததுதான் கடல், ஏன் சர்க்கரையும் பாலும் சேர்ந்ததுதான் காப்பி. இதுவல்ல, ஆணும் பெண்ணும் சேர்ந்தால்தான் ஜனனம், உயிரும் உடலும் பிரிந்தால்தான் மரணம். நாம் பிறப்புக்கும் இறப்பையும் பற்றி பேசுவதல்ல இந்த வாழ்க்கை. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையிலே நாம் பெறுகின்ற சிறப்பு தான் யார் கையிலே என்பதுதான் எங்களுடைய வாதம்.